அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ். ஒரு பொண்ணு அவசரமாக ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்தா அவள் குழந்தை பயங்கரமாக அழுகுது. அவங்க மாமியார் சொல்கிறாங்க, அந்த குழந்தைய சமாதானப்படுத்தி விட்டுட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குழந்தைய அவங்க சமாதானப்படுத்தக்குள்ள அந்த குழந்தை அம்மா மேலே யூரின் போயிடுது. யூரின் போனது அவசரமாக இவங்க போயிட்டு துணியை மாற்றிட்டு வராங்க. கோபமாக இவங்க மாமியார் கிட்ட சொல்கிறாங்க, இப்போ பாருங்கள் நீங்களே சமாதானப்படுத்திருக்கலாம், நான் சமாதானப்படுத்த போய் எனக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக கிளம்புறாங்க. உடனே அவங்க மாமியார் சொல்கிறாங்க, எல்லாம் நன்மைக்கே நினமா, எல்லாம் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க லிஃப்ட்டு கிட்ட போகிறப்ப ஒரே கூட்டமாக இருக்குது. என்ன இங்கே கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்தில் உள்ளவங்க கிட்ட விசாரிக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, லிஃப்ட்டு பாதியிலே ஸ்டக் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க உடனே நல்ல வேளை நம்ம அந்த லிஃப்ட்டில் போகல, போனால் நமக்கு ஆல்ரெடி மூச்சு திணறல் பிரச்சனை வேறு இருக்குது, போயிருந்தால் நம்ம நிலமை என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. உடனே அவங்க மாமியாங்க சொல்கிறதையும் யோசித்து பார்க்குறாங்க. நன் எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொன்ன அவங்க சொன்ன வார்த்தை உங்களுக்கு ஞாபகம் வருது. இறைவன் செய்வது எல்லாம் நன்மைக்கேன்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க.